Chennai police commissioner Varun, C B C I D D I G Varunkumar ஆகியோர் கூலிப்படை மூலம் கொலை செய்ய முயற்சிக்கின்றனர் என டிஜிபியிடம் யூடியூபர் சவுக்கு சங்கர் மனு அளித்துள்ளார். திராவிடம் என்றால் என்னவென தெரியாது என கூறியவர் அதிமுகவிற்கு தலைமை வகிக்கிறார், இது வெட்கக்கேடு என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தேர்தலுக்கு இன்னும் ஐந்தாறு மாதங்கள் உள்ளன. கூட்டணியில் கடைசி நிமிடத்திலும் மாற்றம் வரலாம். புயலுக்கு பிறகு அமுத மழை பொழிவது போல பிரச்சனைக்கு பிறகு நல்ல தீர்வு கிடைக்கும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக மக்களின் கைகளில் பணம் புரளும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதிய இந்தியா அணு ஆயுத அச்சுறுத்தல்களை கண்டு அஞ்சாது என மத்திய பிரதேசத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.